கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் இந்த ஜெப தியான வேளைக்கு உங்களை அன்புடனும் மகிழ்ச்சியுடனும் வரவேற்கிறேன். கர்த்தருடைய வார்த்தையாகிய மத்தேயு சுவிசேஷ புஸ்தகத்தில் 16வது அதிகாரத்தில் 18வது வசனத்தை வாசித்து இந்த தியானத்தை நம்ம தொடரலாம். மேலும் நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு, பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. எதை மேற்கொள்வதில்லை? கர்த்தரின் வாசலை மேற்கொள்வதில்லை. அதுதான் பிரசங்கத்தோட தலைப்பு. பாதாளத்தின் வாசல்கள், கேட்ஸ் ஆஃப் அப்படின்னு போட்டிருக்கு பாருங்க, கேட்ஸ் ஆஃப் ஹேட்ஸ் அப்படின்னு. கர்த்தரின் வாசல் ஒருமையில் இருக்குது, பாதாளத்தின் வாசல்கள்னு பன்மையில் இருக்குது. அப்போது எத்தனை சூழ்ச்சிகள், எத்தனை காரியங்கள் பாதாளத்திலேருந்து கிளம்பி வந்தாலும் கர்த்தருடைய வாசலாக இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ள வாசமாக இருக்கிறதுனால நீங்களே தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீங்க. உங்களுக்குள்ள இயேசு இருக்கிறதுனால உங்களை எப்பேற்பட்ட துன்பமும் மேற்கொள்ள முடியாது. இதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளணும், சரிங்களா? நம்ம ஜெபத்தோடு கூட தொடருவோம். அன்பும் இரக்கமுள்ள நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே உம்மிடத்தில் வருகிறோம். இந்த வேளையில் எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். தெய்வீக தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். சர்வ வல்லமுள்ள ராஜா, எங்கள் மத்தியிலே உலாவுகிறவரே, எங்கள் தேவனும் ராஜாவும் ஆண்டவரும் இரட்சகரும் இயேசுவும் எங்களுக்கு எல்லாமும் ஆனவர், எங்கள் மணவாளராகிய கிறிஸ்துவே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே கூட ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை நாங்கள் தியானிக்கும்படிக்கு, அதில் உள்ள அதிசயங்களை காண எங்கள் மனக்கண்களை பிரகாசமாக்கும்படிக்கு ஒப்புக்கொடுக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் எங்களுக்கு ஊழியம் செய்யட்டும். இந்த வேளையிலே தேவனை அறிகிற அறிவிலும் உம்முடைய கிறிஸ்துவை அறிகிற அறிவிலும் உம்முடைய கிருபை இன்னுமாய் அறிந்து கொள்ளும் தேவரீர் எங்களுக்கு ஒத்தாசை செய்யும். தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். ஒருவருக்கே துதிகன மகிமை யாவற்றும் ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். பாருங்க, தொடர்ச்சியாக நம்ம விதைப்பும் அறுப்பும் அப்படிங்கிறத பார்த்து கொண்டு வருகிறோம். ஏன்னா அளவற்ற ஆசீர்வாதத்தில் நம்ம வாழணும்னா நம்ம எதை விதைக்கிறோமோ அதை தான் நம்ம அறுவடை செய்ய முடியுங்கிறத பார்க்குறோம். அப்போது நம்ம பலுகி பெருகும்படிக்கு இடம் கொள்ளாமல் போகிற அளவுக்கு, அந்த அளவுக்கு இடப்புறமோ வலப்புறமோ நம்ம இன்னும் பெருகும்படிக்கு, இன்னும் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படிக்கு நம்ம வாழ்க்கையில் தேவன் பெரிய காரியங்களை செய்ய விரும்புகிறார். சென்ற பகுதியில் நம்ம என்ன பார்த்தோம்? ஒரு 2 பகுதிகளாக நம்ம ஜெபத்தை குறித்து தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு இருக்கிறோம். எப்படியெல்லாம் ஜெபிச்சாங்க ஆண்டவர் இடத்துல வந்து அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். அன்னாள் ஜெபிச்சாங்க, யாபேஸ் ஜெபிச்சாரு, சாலமோன் ஜெபிச்சாரு, அப்புறம் நிறைய பேர். நீங்கள் போன நம்ம யூடியூப் சேனலில் இருக்கிற 2 வாரத்துக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமைகள் இருக்கிற போதனைகளை நீங்கள் கேட்டிங்கனாலே உங்களுக்கு இதெல்லாம் நல்லாவே புரியும். அப்போ இத்தனை பேர் ஜெபிக்கிறாங்க. ஜெபிக்கிறதுனால இல்லை, யார்கிட்ட ஜெபிக்கிறாங்க? ஆண்டவரிடத்துல. அப்போ அவருடைய பிள்ளையாக இருக்கிற நமக்கு பாதாளத்தின் வாசல்கள் பெருசாக ஒன்றும் பண்ணிட முடியாது. இன்றைக்கி ஜெபத்தில் வரும்போது நிறைய பேருக்கு இதுதான் எண்ணமாக இருக்குது. ஏன் ஜெபத்தை கேட்பார் ஆண்டவர்? நான் ஆண்டவர் பிள்ளையா? என்னுடைய ஜெபத்துக்கு உதவி கிடைக்குமா? நான் கூப்பிட்ட ஆண்டவர் கேட்பாரா? நல்லா புரிந்து கொள்ளுங்கள். சென்ற பகுதியில் நம்ம யூடியூப் சேனலில் போய் பாருங்கள். அதில் நம்ம சொல்லியிருப்போம் கர்த்தருடைய ஜெபம் எப்படிப்பட்டது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 6வது அதிகாரத்தில் 9-13 பார்த்தோம் இல்லையா? அந்த ஜெபங்கள்லாம் நம்மளுக்கு வேலை செய்யணும்னா முதல்ல நம்மளை எது மேற்கொள்ளும் மேற்கொள்ளாது, நாம் ஜெபிச்சா நம்மளுக்கு நிச்சயமாக பதில் உண்டா அப்படிங்கிற ஒரு உறுதித்தன்மை நம்மளுக்குள்ளே வரணும், விசுவாசம் பெருகணும். அதற்காக தான் இந்த பகுதியை நம்ம பார்க்குறோம். புரியுதுங்களா? அப்போ ஜெபிக்கும் பொழுது, ஜெபத்துக்கு போகும் பொழுது எதை மனதில் வச்சுக்கொள்ளணும்? என்ன எந்த ஒரு காரியமும் மேற்கொள்ள முடியாது. ஏன்னா இயேசுவே சொல்லிட்டாரு, பாதாளத்தின் வாசல் அதை மேற்கொள்றதில்ல, நான் கர்த்தருடைய வாசலாகிய இயேசு கிறிஸ்து எனக்குள்ளே இருக்கிறாரு, நான் அவருடைய நாமத்தில் போய் ஜெபித்து ஜெயத்தை பெறுவேன் அப்படிங்கிற எண்ணத்தோடு நீங்கள் இருக்கணும். ஆதியாகம புஸ்தகம் 28:17 வாசித்து பார்த்தீங்கன்னா, அவன் பயந்து, இந்த ஸ்தலம் எவ்வளவு பயங்கரமாக இருக்கிறது, இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறல்ல, இது வானத்தின் வாசல் என்றான். வானத்தின் வாசல், தேவனுடைய வீடு. நல்லா புரிந்து கொள்ளுங்க. கர்த்தரின் வாசல்னா என்னதுங்க? இயேசுவை குறிக்கிற ஒரு வார்த்தை. தேவனுடைய வீடுனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். அவரே நம்மளுக்குள்ளே இருக்கிறார், நம்மளே தேவாலயமாக இருக்கிறோம். ஸோ அதனால் நம்மளை எந்த பாதாளத்தின் காரியங்களோ சத்துருக்களின் வல்லமையோ நம்மளை ஜெயிக்க முடியாது. நாம தான் உலகத்தை ஜெயிக்க வந்திருக்கிறோம். உலகம் நம்மளை ஜெயிக்கக்கூடாது. நாம் எல்லாத்தையும் ஜெயிச்சு முன்னேறி ஆண்டவருடைய ஆவியின் பாதையில் நம்ம நடக்கணும். அந்த நீதியின் பாதையில் நம்ம நடக்கணும். கர்த்தர் நம்மளுக்கு உதவி செய்வார். ஏன்னா அவர் தானே சொல்லியிருக்காரு, அவர் தானே வாக்கு பண்ணியிருக்கிறாரு. மத்தேயு 16:18 வாசிச்சோம் இல்லையா? பாதாளத்தின் வாசல்கள் எத்தனை இருந்தாலும், எத்தனை பிரச்சனை இருந்தாலும், எந்த வழி வந்தாலும் மேற்கொள்ள முடியாதுங்கிறார் பாருங்க. இதை நம்ம புரிந்து கொள்ளணும், சரிங்களா? அப்போது பாதாளத்தின் வாசல்களுக்கு வல்லமை இருக்கா அப்படின்னு நம்மளுக்குள்ள ஒரு காரியம் தோணும் இல்லையா? நிறைய பேருக்கு அப்படி தோணும். என்னங்க பாதாளத்தின் வாசல், நரகம் ரொம்ப கொடுமைன்னு சொல்கிறாங்க, பிசாசு கொஞ்சம் வல்லமை இல்லை அப்படியெல்லாம் சொல்கிறாங்கன்னா, நிச்சயமாக வல்லமை இருக்குது. அதனால் அதுதான் உண்மை, அதுதான் ஜெயிக்கும்னு நினச்சிடாதீங்க. சங்கீதம் 49:15 வாசிக்கலாம்.
ஆனாலும் தேவன் என் ஆத்துமாவை பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவித்து மீட்பார், அவர் என்னை ஏற்றுக்கொள்வார். அப்போ பாதாளத்துக்கு ஒரு வல்லமை இருக்கு. ஆனால் அந்த வல்லமையிலிருந்தும் என்னை தப்புவித்து மீட்கிற மகா பெரிய வல்லமை உள்ளவர், சர்வ வல்லவராகிய இயேசு கிறிஸ்து என் கூட இருக்கிறார் அப்படின்னு இங்கே சங்கீதக்காரன் ஜெபிக்கிறான், அவனை மீட்கிறார். அது மட்டும் இல்லை, ஓசியா புஸ்தகம் 13வது அதிகாரம் 4வது வசனம் 14வது வசனம் வாசிக்கிறேன். நான் உன்னை எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து வந்தது முதல் உன் தேவனாகிய கர்த்தராய் இருக்கிறேன். ஆகையால் நீ என்னையன்றி வேறு தேவனை அறிய வேண்டாம், என்னையன்றி இரட்சகர் ஒருவரும் இல்லை. அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தவிர காப்பாற்ற நம்மளுக்கு வேற யாரும் கிடையாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். 14வது வசனம், அவர்களை நான் பாதாளத்தின் வல்லமைக்கு நீங்களாக்கி மீட்பேன், அவர்களை மரணத்துக்கு நீங்களாக்கி விடுவிப்பேன். மரணமே உன் வாதைகள் எங்கே? பாதாளமே உன் சங்காரம் எங்கே? மனமாறுதல் என் கண்களுக்கு மறைவானதா. அப்போ நான் மீட்பேன், நான் அவங்கள ரட்சிப்பேன், நான் விடுவிப்பேன் அப்படின்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு வாக்கு பண்றாரு. பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்வதில்லைன்னு புதிய ஏற்பாட்டில் வாசித்தோம். ஆனால் ஆண்டவர் நம்மளுக்கு ஓசியா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் வாக்கும் பண்ணிடுறாரு, நான் மீட்பேன். பாருங்களேன், வேதம் முழுக்க பழைய ஏற்பாட்டிலேருந்து புதிய ஏற்பாடு வரைக்கும் நீங்கள் எப்படி திருப்பி திருப்பி வாசித்தாலும் ஆண்டவர் நம்மளை காப்பாற்றுறதுல எவ்வளோ குறியாக இருக்கார் தெரியுங்களா? அதை நம்ம புரிஞ்சுக்கணும், அவர்கிட்ட தான் வரணும், வேற எது பின்னாடியாவது எங்கேயாவது ஓடக்கூடாது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு வாழ்க்கையில் கஷ்டம் வருது, சில காரியங்கள் புரியலை, ஜெபிச்சா ஏதோ பிரச்சனை வர மாதிரி இருக்குது, நான் எந்த அளவுக்கு ஆண்டவரை நெருங்கி நெருங்கி வரணும் அந்த அளவுக்கு நான் பெரிய பெரிய பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி எனக்கு தோணுதே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இது ஒரு ஆவிக்குரிய காரியம், இதை நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும், சரிங்களா? வசனத்தோடு நான் சொல்லணும்னா நிறைய வசனங்களை நான் ரெஃபர் பண்ணுறணும். அதனால நான் உங்களுக்கு ஒரு சில காரியங்களை நீங்கள் புரிஞ்சு கொள்ளும்படி எளிமையாக சொல்கிறேன். பைபிள் முழுக்க வாசி பார்த்தீங்கன்னா ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் நம்ம தேவன் நல்லவர் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியணும். பாதாளம், பிசாசு, சத்துரு, எதிரி, துன்மார்கன் இந்த மாதிரி காரியங்கள்லாம் நமக்கு எதிராக செயல்படுறது. ஆனால் நம்ம கூட நமக்காக நம்ம பட்சத்தில் செயல்படுறவர் யார்? நம்மளை ஜெயிக்க வைக்கிறவர் யார்? நம்ம ஜெய கிறிஸ்து, நம்ம மீட்பர், நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்போ அவர் நம்ம கூட இருக்கும் பொழுது, அவர் நமக்குள்ளே இருக்கும் பொழுது நாம் எதையும் எளிதில் ஜெயிக்க முடியும். அவர் நம்மளை எந்த விதமான பிரச்சனையிலிருந்தும் மீட்பார். நீங்கள் என்ன பிரச்சனையில் இன்னைக்கு போயிட்டுருக்குறீங்க? இன்னைக்கு இப்போ இந்த க்ஷணப்பொழுது இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரனை சகோதரியை எந்த பிரச்சனையில் போயிட்டுருக்குறீங்க? அந்த பிரச்சனையை இப்போ மனசில் நினச்சி கொள்ளுங்க. இதிலிருந்தும் என்னை மீட்பார் ஆண்டவர். இந்த பிரச்சனையிலிருந்தும், என் குடும்பத்தில் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, என் சரீரத்தில் இப்படி ஒரு வேதனை இருக்குது, என் பிள்ளைகள் மத்தியில் இப்படி ஒரு என்னால் வெளியே சொல்ல முடியாத காரியங்கள் இருக்குது, இதிலிருந்தும் தேவன் உங்களை மீட்பார். பாதாளத்தின் வாசல்கள் உங்களை மேற்கொள்ள முடியாது.
இந்த பிரசங்கம் எழுதி இதை ரெக்கார்ட் பண்ணணும்னு நினைக்கும் பொழுது கூட ஒரு ஜெப குறிப்புக்காக நான் ஜெபிச்சேன் பாருங்கள். நான் உண்மையாக நம்புகிறேன், இதை நான் ஒரு நாள் சாட்சியாகவும் சொல்லுவேன் பாருங்கள். உண்மையாக நம்புகிறேன், கர்த்தருடைய வார்த்தைகள் அப்பேற்பட்டது பாருங்கள். பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்வதில்லைன்னு அவர் வாக்கு பண்ணிட்டார்னா அதை நம்ம நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு பிடிச்சி கொண்டு அதை ஜெபிக்கும் பொழுது அந்த வார்த்தை அப்படியே நிறைவேறும். அப்போ எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் சொல்லணும், கர்த்தருடைய வாசலாகி இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ளே இருக்கிறார்னா உங்களை பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்வது இல்லை. அதை நீங்கள் நம்பணும், அதை அறிக்கை செய்யணும். சரியா? அது மட்டும் இல்லை, கர்த்தரின் வேலை என்னது? கர்த்தரின் வாசலின் வேலை நம்மளை மீட்டு கொள்வது. ஆனால் பாதாளத்தின் வாசல்களோட வேலை நம்மளை அழிக்கிறது. அப்போ நம்ம மீட்கப்படும்படி என்ன பண்ணணும்? ஜெபிக்கணும். பாதாளம் மேற்கொள்ளாது, கர்த்தரின் வாசல் என்னை மீட்டெடுக்கும், ஆண்டவர் எனக்கு உதவியாக இருப்பார்னு நம்ம ஜெபிக்கிறவங்களா இருக்கணும். யோனா 2:2 பாருங்களேன். என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என்னை சத்தத்தை கேட்டீர். பார்த்தீங்களா? அவன் ஜெபிக்கிறான், அவனை என்ன பண்ணுறார் ஆண்டவர்? காப்பாற்றி விடுகிறார். அப்போ என்னவா இருந்தாலும் எங்கே இருந்தாலும் நம்ம எந்த சூழ்நிலை வாழ்க்கையில் நான் அடிமட்டத்துக்கு போயிட்டேன், ரொம்ப கஷ்டத்தில் போயிட்டேன், ரொம்ப வேதனையில் இருக்கேன், மரணம் போன்ற காரியங்கள் வந்தாலும், மரண வாசல்கள் அப்படின்னு சொல்லுது வேதம், மரண வழிகள்னு சொல்லுது, பாதாளம், இந்த மாதிரி நீதிமொழிகள் புஸ்தகத்தில் நிறைய இருக்குது இந்த மாதிரி காரியங்கள்லாம். எதுவாக இருந்தாலும் பிரச்சனையிலேருந்து உங்களை வெளியே மீட்டெடுக்கிற ஒரு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துங்க. கர்த்தரின் வாசல். கர்த்தரின் வாசல்னா என்ன? சங்கீத புஸ்தகத்தில் கூட அதை பற்றி சொல்லியிருக்கேன், நம்ம படிக்கலாம் அப்புறம். அப்போது இதை நீங்கள் மனசில் வச்சுக்கொள்ளுங்க. மத்தேயு 16:18 ஆண்டவர் சொன்னாரா, பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்வதில்லைன்னு. அதை பிடிச்சிக்கொள்ளுங்க. எந்த சூழ்நிலையும் எந்த கஷ்டத்துலையும் பாதாளத்தின் வாசல்கள் என்னை மேற்கொள்ளாது அப்படின்னு ஜெபிங்க. நம்ம ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே இதோ இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் ஒப்புடுக்கிறேன். இவர்களுடைய குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்கள், வேதனைகள், மன பாரங்கள், மன அழுத்தங்கள் ஆண்டவரே, இவர்களுடைய சோர்வு, ஆவிக்குரிய காரியங்கள், இவர்களுக்கு இருக்கிற குழப்பங்கள், இவர்கள் குடும்பத்தில் இவர்கள் சந்தித்து கொண்டிருக்கிற பிரச்சனைகள் மத்தியிலும் பிள்ளைகளின் மத்தியிலும் தேவரீர் நீர் எவ்வளவு பெரியவர், எவ்வளவு நல்லவர் என்பதை காண இவர்களுக்கு உதவி செய்வீராக. இப்பொழுது இவர்கள் சந்தித்து கொண்டிருக்கிற இந்த பிரச்சனைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் முறியடிக்கிறேன். எந்த பாதாளத்தின் வாசல்களும் இவர்களை மேற்கொள்ள முடியாது. இவர்கள் தேவனால் அபிஷேகிக்கப்பட்டவர்கள், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், கர்த்தருடைய பிரியமான பிள்ளைகளாக இருக்கிறபடியினால் எந்த ஒரு எதிரான காரியங்களும் இவர்களை மேற்கொள்ள முடியாது. இயேசுவின் நாமத்தினால் இவர்கள் மீட்டெடுக்கப்படுகிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இவர்களை மீட்டு இருக்கிறார். கர்த்தரின் வாசல் இவர்களை மீட்டு இருக்கிறது. அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தில் ஆமென்.
சரி, இது வரைக்கும் நாம் என்ன பார்த்துருக்கோம்? மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 16:18 இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன்னு ஆண்டவர் சொல்றார். எந்த கல்? தன்னைத்தான் அப்படி சொல்றாரு. பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. ஏன்? ஏன்னா நீங்களும் நானும் ஆண்டவருடைய திட்டத்தில் இருக்கிறோம். அவர் நம்ம கூட இருக்கிறாரு, நமக்குள்ளே இருக்கிறாரு, நாம் அவரிடத்துல ஜெபிக்கிறோம். அதனால் அவர் நம்ம மேலே இருக்கிற எல்லா சாபங்களையும் நீக்கிட்டாரு. நம்ம இதெல்லாம் நிறைய தொடர்ந்து பார்த்துருக்குறோம். உங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சது தான். அதே போல் ஆதியாகமம் 28:17 இது வானத்தின் வாசல் அப்படின்னு சொல்கிறான். யார்? யாக்கோபு சொல்கிறான். நல்லா புரிந்து கொள்ளுங்கள், வானத்தின் வாசல். அப்போ கர்த்தருடைய காரியங்களை தெரிந்து கொண்டு அதுக்கப்புறம் அதை மனசில் வச்சுக்கொண்டு இது பயங்கரமாக இருக்குது, தேவதூதர்கள் ஏறதும் இறங்குறதுமா இருக்கிறாங்க அப்படின்னு அதுக்கப்புறம் அவனுக்கு வந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் பாருங்கள், படித்து பாருங்கள் அந்த புஸ்தகத்தில். அவன் அவ்வளோ ஆசீர்வாதமாக இரு பரிவாரங்களோடு திரும்பி வரான். எவ்வளோ கஷ்டங்கள் அவன் நெருக்கப்படுறான் போகிறான், ஆனால் இரு பரிவாரங்களோட திரும்பி வரான். அப்போ பாதாளத்தின் வாசல்கள் வல்லமை உள்ளதானா? அதுக்கு ஒரு வல்லமை இருக்குது. ஆனால் அந்த வல்லமை இருக்கிறதுனால அது நம்மளை அழிச்சிரும்னு நினைக்கக்கூடாது. நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். கர்த்தரின் வாசல் நம்மளுடைய இயேசு கிறிஸ்து அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். அவர் நமக்குள்ளே இருக்கிறாரு. சங்கீதம் 49:15 பார்த்தோம் இல்லையா? பாதாளத்தின் வல்லமைக்கு கர்த்தர் நம்மளை தப்புவித்து மீட்க ஜெபம் பண்ணுறாங்க. அதே போல் ஓசியா 13:4-14 வாசிச்சோம் இல்லையா? நானே மீட்பேன், நானே ரட்சிப்பேன், விடுவிப்பேன் ஆண்டவர் சொல்கிறாரு. அப்போது நாம் எந்த சூழ்நிலை எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம ஜெபித்தால் அதிலிருந்து மீட்பை பெற முடியும். யோனாவுக்கு மட்டும் ஆண்டவர் பாதாளத்திலிருந்து விடுவிக்கலை, எவ்வளோ பேரை விடுவிச்சிருக்கிறாரு. சாக கடந்தவங்களை விடுவிச்சிருக்கிறாரு. செத்து 4 நாளாகி நாரி போன லாசருவையும் அதுலேருந்து விடுவிச்சிருக்கிறாரு. ஸோ ஆண்டவரால் எதுவும் முடியுங்கிறத நீங்கள் நம்பணும். பாதாளத்தின் வாசல்கள் நம்மளை மேற்கொள்ளாது. அடுத்தது கர்த்தரின் வாசல், அதை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். சங்கீதம் 118:20 பாருங்க. கர்த்தரின் வாசல் இதுவே, நீதிமான்கள் இதற்குள் பிரவேசிப்பார்கள். பாருங்க, நீதிமான்கள் இதற்குள் பிரவேசிப்பார்கள் அப்படின்னு இருக்கு. அப்போ கர்த்தரின் வாசலுக்குள்ள பிரவேசிப்பாங்களாம். கர்த்தரின் வாசலுக்குள்ள பிரவேசிக்கிறதுனா என்னது? ஏதோ ஒரு பில்டிங்கு அதுக்குள்ள போறதா? நீதிமொழிகள் 18:10 வாசிச்சா உங்களுக்கு புரியும். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். எதற்குள் ஓடி? அந்த நாமத்திற்குள்ள. அப்போ இயேசுன்னு சொல்றீங்க இல்லையா? கர்த்தரின் வாசல்னா இயேசுதான் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன்னா ஆண்டவருக்கு வாசல் யாரு? இயேசுதான்.
இதை நீங்கள் பின்னாடி கூட அந்த வசனங்களை நம்ம வாசிக்கலாம். நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாக இருப்பான்னா, இயேசுங்கிற வார்த்தையை நீங்கள் சொல்லும் பொழுது, அந்த நாமத்தை உச்சரிக்கும் பொழுது அந்த பரலோக காரியங்கள், ஆவிக்குரிய காரியங்கள் திறக்கப்படுகிறது. நாம் அதனால பாதுகாக்கப்படுகிறோம். நம்மை சுற்றிலும் பரலோக தூதர்கள் பாதுகாப்பை தருகிறார்கள். சங்கீதம் 34:7, கர்த்தருக்கு பயந்தவர்களை சூட கர்த்தருடைய தூதர்கள் என்ன பண்றாங்களாம், பாளையம் இறங்கி விடுவிக்கிறாங்க அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ பாதாளத்தின் வாசல்கள் நம்மளை மேற்கொள்ள முடியாது. ஏன்னா நமக்கு கர்த்தரின் வாசல் இருக்கிறது. அவர் ஒருத்தர் போதும் எல்லாத்தையும் முறியடிக்க. அதனால தான் இயேசு நாமத்தில் இந்த கிரியைகள் என்னை விட்டு அகன்று போகட்டும் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு அது அப்படியே நடக்குது. இயேசுவின் நாமத்தினாலே இப்படிப்பட்ட கிரியைகளை நான் கட்டுகிறேன், இயேசுவின் நாமத்தினாலே இந்த வேதனைகளை நான் கட்டுகிறேன், இயேசுவின் நாமத்தினாலே தெய்வீக சுகத்தை கட்ட அவிழ்க்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அது அப்படியே நம்மளுக்கு சம்பவிக்குது பாருங்க, அப்படியே நம்மளுக்கு நடக்குது. அதனால தான் பாருங்க, ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 2வது அதிகாரம் 2வது வசனம் சொல்லுது, கடைசி நாட்கள் கர்த்தருடைய ஆலயமாகிய பர்வதம் பர்வதங்களின் கொடுமுடியில் ஸ்தாபிக்கப்பட்டு மலைகளுக்கு மேலாக உயர்த்தப்படும். எல்லா ஜாதிகளும் அதற்குள் ஓடி வருவார்கள். எதற்குள்? அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ள எல்லாரும் ஓடி வரணும். அப்போ சங்கீதத்தில் நம்ம என்ன வாசித்தோம்? சங்கீதம் 118:20 அந்த கர்த்தரின் வாசலுக்குள்ளே ஓடி வர்றாங்க நீதிமான்கள். நீதிமொழிகள் 18:10 என்ன வாசித்தோம்? நீதிமான் அதற்குள் ஓடி, அந்த நாமத்திற்குள். அதுதான் பலத்த துருகம், அதுதான் நமக்கு பாதுகாப்பு. இயேசுன்னு சொன்னாலே பாதுகாப்பு. எந்த பிரச்சனையும் இயேசு இயேசுன்னு சொல்லி பாருங்க, உங்களுக்கு பாதுகாப்பு உண்டாகும். இயேசு நாமத்தில் ஜெபிச்சு பாருங்க, பாதுகாப்பு உண்டாகும். அதற்குள்ள ஓடி வரும். ஏசாயா 30:16-17 சொல்லுது, அப்படியல்ல குதிரைகள் மேல் ஓடி போவோம் என்கிறீர்கள், அப்படியே ஓடி போவீர்கள். வேகமான வாகனங்கள் ஏறி போவோம் என்கிறீர்கள், அப்படியே உங்களை துரத்துவார்கள், வேகமாய் துரத்துவார்கள். நீங்கள் மலையுச்சியின் மேல் ஒரு கம்பத்தை போலும் மேட்டின் மேல் ஒரு கொடியை போலும் மீந்திருக்க மாட்டார்கள். ஒருவன் பயமுறுத்த 1000 பேரும் 5 பேர் பயமுறுத்த நீங்கள் அனைவரும் ஓடிப்போவீர்கள். அதாவது இங்கே என்ன சொல்ல வருது இந்த சம்பவத்தில், தேவனுடைய பிள்ளைகள் அவங்க நிறைய பயந்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, நாங்கள் இங்கே ஓடி போயிடுவோம், அங்கே தஞ்சம் போவோம், இங்கே என்ன எங்களுக்கு பாதுகாப்பு, அங்கே ஓடிடுவோம், இங்கே ஓடிடுவோம், எங்கே வேணாலும் ஓடணும்னு நீங்கள் நினச்சாலும் ஓடி ஓடி போக வேண்டியது தான். இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து இங்கே, இப்படி ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். பாதுகாப்பு கிடைக்காது. ஆனால் நீதிமான் எதற்குள் ஓடி சுகமாயிருப்பான்? கர்த்தர் என்னும் அந்த பலத்த நாமத்துக்குள்ள, அந்த துருகத்துக்குள்ள. இயேசுன்னு சொன்னாதான், இயேசுக்கிட்ட ஓடி வந்தாதான் அங்கே நம்மளுக்கு ரட்சிப்பு. இயேசுக்கிட்ட ஓடி வந்தால் அங்கே மட்டும்தான் நம்மளுக்கு பாதுகாப்புங்கிறத புரிஞ்சு கொள்ளணும். ஏன்னா இயேசு தான் கர்த்தருடைய வாசலுங்கிறது இயேசுவே சொல்றாரு. யோவான் சுவிசேஷ புஸ்தகம் 10வது அதிகாரம் 7-9 வாசிக்கலாம்.
நானே ஆடுகளுக்கு வாசல் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். எனக்கு முன்னே ஓகே, 9வது வசனம். நானே வாசல், இதோ சொல்றார் பாருங்க, நானே வாசல், நானே ஆடுகளுக்கு வாசல். அப்போ ஆட்டுக்குட்டியாக உங்களுக்கு வாசல் அவர்தான். கர்த்தரின் வாசல் இயேசு. நானே வழி, நானே சத்தியம், I am the door. என் வழியாக தான் நீங்கள் வந்தாகணும், பிதாவை போய் அடைய முடியும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இந்த வாசல் எப்படிப்பட்ட வாசலாம்? வெளிப்படுத்தின விசேஷம் 21:25 சொல்லப்பட்டிருக்கு. அந்த வாசல் அடைக்கப்படாத வாசலாம், அடைக்கப்படுவதே இல்லை. நம்ம யூடியூப் போதனையில் ஒரு போதனைக்கு பேர் வச்சுருக்கோம். அந்த பிரசங்க தலைப்பு என்னென்னா, பரலோக வாசல் திறந்தே இருக்கிறது. அதெல்லாம் போய் கேட்டு பாருங்கள். நம்மளுடைய சேனல்லே நிறைய பரலோகத்தை குறித்து எல்லாமே இருக்கும். அதெல்லாம் கேளுங்க, ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். அதனால் நீங்கள் எங்கே போகிறீங்க, எப்படி இருக்கணும், உங்கள் பிரச்சனையின் மத்தியில் நீங்கள் எதை தேடணும், வேறு எங்கேயும் இங்கே ஓடிடுவேன் அங்கே ஓடிடுவேன், இவர்கிட்ட ஹெல்ப்பு கேட்பேன், கேளுங்க, ஹெல்ப்பெல்லாம் கிடைக்கும். முதல்ல கர்த்தரை தேடணும். சென்ற பகுதியில் என்ன பார்த்தோம்? தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. அப்போ முதல்ல தேவன்கிட்ட ஓடிடணும். ஜெபத்தில் தேவன்கிட்ட, ஃபஸ்ட்டு தேவன்கிட்ட, இயேசு நாமத்தில். அங்கே தான் நம்மளுக்கு பாதுகாப்பு, அங்கே தான் மீட்பு, அங்கே தான் அவருடைய நாமத்தில் தான் நம்மளுக்கு மிகுந்த அந்த பலத்த துருகம் பாருங்க. அந்த நாமமே நம்மளுக்கு அப்படி வேலை செய்யுது. அப்போ பாதாளத்தின் வாசல்கள் நம்மளை மேற்கொள்ளுமானா கட்டாயமாக மேற்கொள்ள முடியாது. கர்த்தரின் வாசல் நம்மளை பாதுகாத்து கொண்டு இருக்கிறதுங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். சரியா? நம்ம இப்போது ஜெபித்து நிறைவு செய்யலாம். ஒரே ஒரு காரியத்தை மனதில் வைத்து கொள்ளுங்கள். நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளையாக இருக்கிறதுனால, இயேசுவை நம்புகிறதுனால, அதனால தான் எனக்கு பிரச்சனைன்னு நினைக்காதீங்க. உங்கள் மேலே எப்போவுமே பிசாசு எரிச்சலும் கோபமாக தான் இருப்பான். ஏன்னா நீங்கள் ஆண்டவர் பிள்ளையாக இருக்கிறதுனால. ஆனால் அவன் உங்களை மேற்கொள்ள முடியாது. பாதாளத்தின் வாசல்கள் உங்களை ஜெயிக்க முடியாது. நீங்கள் ஜெயிக்க பிறந்தவர்கள். ஏன்னா உங்களுக்குள்ள ஜெய கிறிஸ்து இருக்கிறாரு. அதை நம்பிக்கையோடு உறுதியோடு என்ன பண்ணணும்? ஜெபத்தில் தேவனுக்கு நீங்கள் தெரியப்படுத்தணும். கர்த்தரின் வாசல்ல நீங்கள் வந்துடணும். சரியா? நம்ம ஜெபித்து நிறைவு செய்யலாம். அன்பும் இரக்கமுள்ள நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தினால உம்மிடத்தில் வருகிறோம். இந்த வேளையில் எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். தெய்வீக தயவுக்காக நன்றி. சர்வ வல்லமுள்ள ராஜா, இதோ இந்த வேளையில எங்களை ஆண்டவரை முழுவதுமாய் உம்மிடத்தில் அர்ப்பணிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய கரங்களில் ஒப்புக்கொடுக்கிறோம். இவர்களையும் இவர்கள் குடும்பங்களையும் இவர்களுக்காக நீர் வைத்திருக்கிற நன்மையான ஆசீர்வாதங்களையும் ஒன்றும் சேதப்படாதபடிக்கு இயேசுவின் நாமத்தினாலே பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்ளாதபடிக்கு தேவரீர் கர்த்தரின் வாசலுக்குள் இவர்கள் நுழைந்து விட்டார்கள். இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், இவர்கள் தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள், இவர்கள் தேவனால் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்கிற நம்பிக்கையும் விசுவாசம் நாளுக்கு நாள் அதிகமாகட்டும். இன்னும் அதிகம் அதிகமாக உம்மையே தேடட்டும். நீர் மீட்க பிறந்தவர், நீர் இரட்சகர், உம்மையன்றி வேறு இரட்சகர் இல்லை என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தினால் இவர்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள், பிள்ளைகள் மத்தியில், குடும்பத்தின் மத்தியில் கடன் பிரச்சனைகள், சரீரத்தில் இருக்கிற வேதனைகள் எதுவாக இருந்தாலும் இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுதே அகன்று போகட்டும். வெகு சீக்கிரத்தில் இவர்கள் கர்த்தரின் வாசலின் நன்மைகளை அனுபவிக்கட்டும். பாதாளத்தின் வாசல்கள் இவர்களை ஒருபொழுதும் மேற்கொள்வது இல்லை என்கிற நம்பிக்கை உணர்வோடு நாள்தோறும் கர்த்தரை நோக்கி பார்க்கட்டும். ஜெபத்திலே வெற்றியும் வாழ்வும் ஜெயமும் பெற்று இயேசுவின் நாமத்தினால் விலையேறப்பட்ட சாட்சிகளாய் இவர்கள் வாழட்டும். ஒருவருக்கே துதி கனம் மகிமை யாவற்றும் ஏறெடுத்து இயேசுவின் நாமத்தில் இவர்களை ஆசீர்வதிக்கிறேன் பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தமுள்ள ஆவியானவருடைய ஐக்கியமும் சந்தோஷமும் சமாதானமும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலமும் நம் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை மட்டும் நம்மோடு கூடவே இருப்பதாக. ஆமேன். ஆயிரம் என்னோடு போரிட்டாலும் என்னை மேற்கொள்ளும் அதிகாரம் பெறவில்லையே. கிருபையினால் என்னை மூடிக்கொண்டீர், நான் தள்ளுண்ட இடங்களில் உயர்த்தி வைத்தீர். எந்த ஆதரவே, எந்த அடைக்கலமே, எந்த மறைவீடமே, உம்மை ஆராதிப்பேன். என்னை வல்லடிக்கு நீக்கி உம் கரங்களால் தூக்கி உன்னதத்தில் வைத்ததை மறப்பேனோ. God bless you.